இங்கிலாந்து அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்று தொடரை இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் சமன் செய்தது. இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடியது. இதில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இங்கிலாந்து அணி முன்னிலையில் இருந்தது. தொடரின் முடிவை நிர்ணயிக்கும் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி லண்டன் ஓவலில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கியது. இதில் முதல் இன்னிங்ஸில் இந்தியா இருநூற்று இருபத்தி நான்கு ரன்களும் இங்கிலாந்து இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்களும் எடுத்தன. இருபத்தி மூன்று ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இந்தியா முன்னூற்று தொன்னூற்று ஆறு ரன்கள் குவித்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த நிலையில் இங்கிலாந்துக்கு முன்னூற்று எழுபத்து நான்கு ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. மெகா இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து எழுபத்தாறு புள்ளி இரண்டு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுக்கு முன்னூற்று முப்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த போது தொடர்ந்து மழை பெய்ததால் ஆட்டம் முடித்துக் கொள்ளப்பட்டது. இங்கிலாந்தின் வெற்றிக்கு முப்பத்தைந்து ரன்கள் மட்டுமே தேவை என்கின்ற நிலையில் இந்தியா வெற்றி பெற நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்த வேண்டும் என்ற பரபரப்பான சூழலில் ஐந்தாவது மற்றும் கடைசி நாள் ஆட்டம் தொடங்கியது. ஆட்டம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே ஜேமி ஸ்மித் மற்றும் ஜேமி ஓவர்டான் இருவரையும் வேகப்பந்து வீச்சாளர் சிராஜ் காலி செய்து வெற்றியை இந்தியாவின் பக்கம் திருப்பினார். இறுதியில் இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் எண்பத்தைந்து புள்ளி ஒரு ஓவர்களில் முன்னூற்று அறுபத்தி ஏழு ரன்களுக்குள் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் இந்தியா ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுடன் தொடரையும் இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் சமன் செய்தது.